இந்த உலகத்தை விட்டு நம்ம போக போறோங்கிறது தெரிஞ்சுதானா என்னமோ, விஜயகாந்த் வந்து சில தினங்களுக்கு முன்னாடி தேமுதிகவுடைய பொதுக்குழுவை கூட்டி அரசியலுக்கு வாரிசா தன்னுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்தை வந்து தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர்னு அறிவிச்சது எல்லாரும் கண்ணீர் விடுற ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் வந்து தான் உருவாக்கிய தேமுதிக அழிஞ்சு விடக்கூடாது, அது இன்னும் 100 ஆண்டு காலம் அது உயிர்ப்பிச்சு மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தை தான் பல கட்டங்களில் வெளிப்படுத்தி வந்தார். அதனுடைய விளைவாக தான் சமீபமாக அவர் வந்து பொதுக்குழுவை கூட்டினதும், அந்த பொதுக்குழுவில் தானே மேடையில் வந்து நின்று அந்த கட்சிக்கு வந்து வாரிசாவும் பொதுச் செயலாளராகவும் தன்னுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்தை அறிவிச்சதும் ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்ச்சியாக தான் இருந்துச்சு. ஒருவேளை விஜயகாந்த் அவர்கள் வந்து கூடிய விரைவில் நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம் அப்படிங்கிறத உணர்ந்தாரா, அல்லது மருத்துவர்கள் ஏதாவது சமிக்கை கொடுத்ததா, அல்லது அவருடைய மனைவி தன்னுடைய கணவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அரசியலில் ஏதாவது குழப்பம் ஏற்பட்டு விடக்கூடாது, தேமுதிகவை காப்பாற்றணும், தன் கணவர் உருவாக்கின இந்த கட்சியை நிலைநிறுத்தணுங்கிறதுக்காக அவங்க எடுத்த நடவடிக்கையா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு கட்சி தொண்டர்களிடத்துல வந்தாலும், தேசிய முற்போக்கு திராவிட கழகங்கிற அந்த கட்சியை நிச்சயமா நான் கட்டி காப்பேன்னு சொல்லி அந்த மேடையிலே உறுதி எடுத்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து வாழ்க்கை முழுக்க விஜயகாந்துக்கு எப்படி உறுதுணையா இருந்தாரோ அதே போல அவர் உருவாக்கிய கட்சிக்கும் உறுதுணையா இருப்பார்னு சொல்லி கட்சி தொண்டர்கள் வந்து அவரை மேல உள்ள நம்பிக்கையை வச்சிருக்காங்க. தன்னுடைய கணவரை எப்படியாவது குணமாக்கி விடணும்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவர் கூடவே இருந்து ஒரு தாயை போல கவனிச்சு வந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய கணவர் இறந்தது அதிர்ச்சி அடைஞ்சு பக்கத்துல நின்று கண்ணீர் விட்டு கதறியதோட மட்டும் இல்லாம எழுந்திருங்க எழுந்திருங்கன்னு சொல்லி கதறியது அங்கே அருகில நின்று அவங்க சுற்றத்தாரையெல்லாம் கண்கலங்க வச்சிருச்சு. கணவன் மேல அளப்பரிய அன்பு கொண்டிருந்த அந்த பிரேமலதா விஜயகாந்த் மட்டும் இல்லாம அந்த திரைத்துறையை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்களும் அந்த விஜயகாந்த் உடலை பார்த்து கதறி அழுத காட்சி எல்லாரையும் அழ வச்சிருச்சு. தமிழ்நாடு முழுக்க பலருக்கும் உதவி செஞ்ச விஜயகாந்த் அவர்கள் வந்து சினிமா கலைஞர்களுக்கு வெளியில சொல்லாம பல லட்சங்களை வாரி கொடுத்திருக்கிறாரு. பலரை திரைத்துறைக்கு வர்றதுக்கு காரணமா இருந்தார். பலருடைய நோய் தீர்க்கிறதுக்கு உதவி செய்திருக்கிறாரு, பலருடைய கல்விக்கு உதவி செய்திருக்கிறாரு. இப்படி அவரால் உதவி பெற்றவர்கள்லாம் வந்து இன்னைக்கு அவருடைய மறைவு செய்தியை கேட்டு கதறி அழக்கூடிய காட்சி மிக சிறப்பான ஒரு தலைவரையும் மிக சிறந்த ஒரு கலைஞரையும் இந்த நாடு இழந்துருச்சுங்கிற ஒரு வருத்தமான செய்தியை தான் பறைசாற்றிக்கிட்டு இருக்கு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கதறி அழக்கூடிய அந்த காட்சி சகிக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க. நம்மளும் இந்த சேனல் வழியா நம்முடைய ஆழ்ந்த இரங்கலையும் அந்த குடும்பத்துக்கு ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.